ஸ்ரீ ரமண அருளமுதம். வேலை தானாக நடக்கும். கர்மயோகம் ஒரு விளக்கம். தரிசனம் செய்ய வந்த ஒருவர் பகவான் ரமணரிடம் கர்மயோகம் குறித்து உரையாடினார். அந்த உரையாடலும் உரையாடல் விளக்கமும்.
சங்கரர் ஞானத்தையும் அதற்கு படியா துறவையும் வலியுறுத்துறார். ஆனா கீதை கர்மத்தையே வலியுறுத்துது. அப்போ இரண்டு வழி இருக்கா?
கீதை ஆரம்பிக்கும் போதே நீ உடம்பில்லை, அதனாலே நீ கர்த்தா இல்லைன்னு தானே ஆரம்பிக்கிறது.
அதோட அர்த்தம் என்ன?
ஒருத்தன் நான் தான் செய்றேங்கிற நினப்பில்லாமே வேலை பார்க்கணும். அவன் இல்லாமலே வேலை நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தோட தான் வந்திருக்கோம். அவன் நான் தான் செய்றேன்னு நினைச்சாலும் நினைக்கலேனாலும் அவனாலே செய்யப்பட வேண்டியதை செஞ்சே தீருவான்.
கர்மயோகம்னா என்ன? கர்மத்துக்கு பற்றற்று இருக்கிறதா? பலனுக்கு பற்றற்று இருக்கிறதா?
நான் செய்றேன்னு நினைக்காம இருக்கிறது. வேலை தானா நடக்கும்.
கர்மத்துல பற்றற்று செய்யறதா இல்ல பலன்ல பற்றற்று செய்யறதா?
யாராவது செஞ்சாதான் இந்த கேள்வி. நீங்க தான் எதையும் செய்யலையே.
அப்போ கர்மயோகம்னா செய்றேன்னு நெனப்பில்லாம செய்யறது.
ஆமா.
கீதை கர்மத்தையே வலியுறுத்துதே.
ஆமா, கர்த்தா இல்லாத கர்மத்தை.
அப்போ வீட்டை விட்டுட்டு துறவு தேவையில்லையா?
வீடு உங்களிடம் இருக்கா? இல்லை நீங்க வீட்டுல இருக்கேளா?
என் மனசுலதான்.
அப்போ ஸ்தூல வீட்டை விட்டுட்டு போறதால என்ன ஆக போறது?
இப்போ புரியுது. துறவுனா கர்மம்தான், கர்த்தா இல்லாத கர்மம். ஜீவன் முக்தனுக்கு கர்மம் உண்டா?
ஜீவன் முக்தனா இந்த கேள்வியை கேக்குறான்?
இல்லை.
அப்போ முதல்ல அதை அடைங்கோ, அப்புறம் கேட்கலாம். முக்தினா மனசோட வேலை இல்லாததுதான். வணக்கம். மேற்கண்ட உரையாடலில் உள்ள உள்ளார்ந்த கருத்துக்களை நாம் இப்போது சிந்திக்கப் போகிறோம். பகவான் ரமண மகரிஷிக்கும் அவரை பார்க்க வந்த ஒருவருக்கும் நடந்த ஒரு சின்ன உரையாடல் தான் இது. இது வெறும் கேள்வி பதில் போல இருந்தாலும் கர்மயோகம், துறவு, ஞானம் பற்றிய நம்முடைய பல குழப்பங்களுக்கு தெளிவு கொடுக்கிறது.
ஆமாம், இதில் சுவாரஸ்யமே இதுதான். துறவு மார்க்கம் பெரிதா, இல்லை கீதை சொல்கிற கர்ம மார்க்கம் பெரிதா?
ஆமாம், இது ஒரு பெரிய கேள்வி. வேலை செய்து கொண்டே ஞானம் அடைய முடியுமா? இல்லை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போனால்தான் முடியுமா? பல நூற்றாண்டுகளாக கேட்கப்படுகிற இந்த கேள்வியை அந்த பார்வையாளர் கேட்கிறார்.
சரி.
ஆனால் ரமணருடைய பதில்கள் எந்த புத்தகத்திலிருந்தும் வருகிறவை அல்ல. அது நேரடியாக அனுபவத்திலிருந்து வருகிறது.
அவர் தத்துவங்களை பற்றி பேசவில்லை, உண்மையை பற்றி பேசுகிறார்.
சரி, அப்படியானால் இந்த உரையாடலை நாம் இப்போது அலசி பார்க்கலாம். இதில் ஒளிந்திருக்கிற ஆழமான உண்மைகளை நம்முடைய வாழ்க்கைக்கு அது எப்படி பயன்படும் என்கிற பார்வையில் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். முதல் கேள்வியே ஒரு பெரிய இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
ஆமாம், வந்தவர் நேராக விஷயத்துக்கு வருகிறார். அவர் கேட்கிறார், சுவாமி, ஆதிசங்கரர் ஞானத்தையும் துறவையும் ரொம்ப வலியுறுத்துறார். ஆனா bhagavad gita கர்மத்தை விடவே கூடாதுன்னு சொல்லுது. இது ரெண்டும் வெவ்வேறு பாதைகளா? நான் எதை பின்பற்றது? இது நமக்கு வருகிற குழப்பம்தான் இல்லையா?
ஒரு பக்கம் துறவு பாதை, இன்னொரு பக்கம் செயல் பாதை.
கர்மத்துறவா, கர்மத்துறவா?
மிக சரி. இதில் ரமணருடைய பதில் மிக்க ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவே இல்லை.
தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் அந்த கேள்வியின் ஆணி வேருக்கே போகிறார். அவர் சொல்கிறார், கீதை ஆரம்பிக்கும் போதே நீ இந்த உடம்பு இல்ல, அதனால் நீ கர்த்தாவும் இல்லைன்னு தானே சொல்லுது.
ஓ, யோசித்து பாருங்கள். அவர் சங்கரர் பக்கம் நிற்கவில்லை, கீதை பக்கமும் தனியாக நிற்கவில்லை. இரண்டு பாதைக்குமே ஆதாரம் எதுவோ அந்த மூலத்தை சுட்டிக்காட்டுகிறார்.
ஒரு நிமிடம், இது மிகவும் ஆழமான கருத்து. அதாவது, எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்று சிந்திப்பதற்கு முன்பாக நான் யார் என்று உன்னை பார் என்று அவர் கூறுகிறார்.
அதேதான். நான் இந்த உடல் என்று கருதி கொண்டிருந்தால்தானே இந்த உடலால் நான் என்ன செயல் செய்ய போறேங்கிற கேள்வியே எழும்.
மிக சரியாக சொன்னீர்கள். இதுதான் இந்த உரையாடலின் மைய புள்ளி. இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டால் மற்றவை அனைத்தும் தானாக விளங்கிவிடும். சொல்லப்போனால் வரலாற்று ரீதியாக பார்த்தால் துறவு மார்க்கத்திற்கும் கர்ம மார்க்கத்திற்கும் இடையே பெரிய விவாதமே நடந்திருக்கிறது.
ஆம், நடந்திருக்கிறது. கர்மம் செய்தால் அது மேலும் புதிய பந்தங்களை உருவாக்கும். அதனால் அனைத்தையும் துறந்துவிட்டு துறவரம் மேற்கொள்வதே ஒரே வழி என்று சந்நியாசிகள் கூறினார்கள். ஆனால் கர்மயோகிகளோ?
அவர்கள் செயல் செய்யாமல் சும்மா இருப்பது சோம்பேறித்தனம் என்று கூறினார்கள் அல்லவா?
ஆம், உலகிற்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தப்பிக்கும் வேலை என்று அவர்கள் கூறினார்கள். ரமணர் இந்த விவாதத்தை முறியடிக்கிறார். நீங்கள் யார் என்று முதலில் பாருங்கள். அதன் பிறகு கர்ம பாதை, துறவு பாதை என்று இரண்டு பாதைகள் இருக்கின்றனவா என்று பேசலாம் என்கிறார்.
இது ஒரு வாகனத்தை ஓட்ட கற்றுக்கொள்வது போல இருக்கிறது. எந்த ஊருக்கு செல்வது என்று முடிவு செய்வதற்கு முன்பாக வாகனத்தை ஓட்டுவது நான் தானா அல்லது வாகனம் தானாக செல்கிறதா என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது போல இருக்கிறது.
நல்ல உதாரணம். சரி, வந்தவருக்கு இது புரிந்ததா? அவர் அடுத்ததாக என்ன கேட்கிறார்?
அவர் இன்னும் சற்று தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறார். அவர் கர்மயோகத்தை பற்றி கேட்கிறார். சரி, கர்மயோகம் என்றால் வேலையை பற்றின்றி செய்வதா அல்லது அதன் பலனில் பற்றின்றி செய்வதா என்று வினவுகிறார்.
இதுவும் ஒரு பொதுவான கேள்விதான்.
ஆம், நாம் அனைவரும் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்பதுதான் கர்மயோகம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரமணரின் பதில் அதையும் தாண்டி செல்கிறது. அவர் கூறுகிறார், நான் செய்கிறேன் என்று நினைக்காமல் இருப்பதுதான் கர்மயோகம். வேலை தானாக நடக்கும் என்கிறார்.
இது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமா? உதாரணமாக, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சையை செய்கிறார் என்று வைத்துக்கொள்வோம்.
சரி.
அந்த நேரத்தில் அவர் இதை நான் செய்யவில்லை, இது தானாக நடக்கிறது என்று நினைக்க முடியுமா? அப்படி நினைத்தால் அது பொறுப்பற்ற செயலாகி விடாதா? கவனம் சிதறி விடாதா?
இது மிகவும் முக்கியமான அவசியமான கேள்வி. இதுதான் பலருக்கும் எழும் சந்தேகம். ரமணர் கூறுவது கவனக்குறைவாக இருங்கள் என்றோ அலட்சியமாக வேலை செய்யுங்கள் என்றோ பொருளல்ல.
அப்படியென்றால்?
இது மனரீதியான ஒரு பெரிய மாற்றம். அந்த அறுவை சிகிச்சை நிபுணரின் பல வருட படிப்பு, பயிற்சி, திறமை, கவனம் ஆகிய அனைத்தும் அந்த நேரத்தில் தேவைப்படும். அவை அனைத்தும் இருக்கும். ஆனால் அங்கு எது இருக்காது என்றால் அகங்காரத்தின் குறுக்கீடு மட்டுமே. இதை நான் சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்கிற பதற்றமோ, ஒரு வேளை தவறாகி விடுமோ என்கிற பயமோ, அல்லது வெற்றிகரமாக முடிந்த பிறகு நான் எவ்வளவு பெரிய ஆள் என்கிற கர்வமோ இருக்காது. இந்த நான் சார்ந்த மன ஓட்டங்கள் மட்டுமே இருக்காது.
ஓ, அப்படியென்றால் செயலை செய்யும் திறமை அப்படியே இருக்கும். ஆனால் நான் செய்கிறேன் என்ற அந்த மனப்பாரம் மட்டும் நீங்கிவிடும்.
அதுதான் உண்மை. ஒரு விளையாட்டு வீரர் ஒருவிதமான ஆழ்ந்த லயத்தில் இயங்குவதைப் போல, அதாவது ஜோன் நிலைக்கு போவது போல. அப்பொழுது அவர்கள் ஒவ்வொரு அசைவையும் சிந்தித்து செய்வதில்லை, அது தானாகவே நிகழும்.
அருமையான உதாரணம். அதுதான் உண்மை.
ஆம், அவர்களின் முழு திறமையும் அப்பொழுதுதான் வெளிப்படும். அந்த நிலையில் செயல் மிகவும் தூய்மையாகவும் திறமையாகவும் முழுமையாகவும் நடக்கும். ஏனெனில் அங்கு அகங்காரத்தின் குறுக்கீடு இல்லை. இதையேதான் ரமணர் அந்த உரையாடலில் ஒரு வரியில் கூறுகிறார்.
என்னவென்று?
ஒவ்வொருவரும் ஒரு காரணத்தோடுதான் வந்திருக்கிறோம். அவனால் செய்யப்பட வேண்டியது நடந்தே தீரும்.
உங்கள் மூலமாக ஒரு செயல் நடக்க வேண்டும் என்பது பிரபஞ்ச விதிப்படி தீர்மானிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் நான் செய்கிறேன் என்று பெருமைப்பட்டு கொண்டாலும் சரி,
அல்லது அடக்கமாக இருந்தாலும் சரி.
ஆம், அந்த செயல் நடந்தே தீரும். வேலை தானாக நடக்கும் என்று ரமணர் சொல்வதை புரிந்து கொள்ள முடியாத அந்த கேள்வியாளர் மீண்டும் கர்மத்தில் பற்றற்று செய்வதா அல்லது பலனில் பற்றற்று செய்வதா என்று கேட்கிறார். இதற்கு ரமணரின் பதில் ஒரு சம்மட்டி அடி போல விழுகிறது.
ஆம், யாராவது செய்தால்தானே இந்த கேள்வி எழும், நீங்கள்தான் எதையும் செய்யவில்லையே என்று கூறுகிறார். இந்த ஒரு வரியில் நாம் நம்மை பற்றி கட்டமைத்து வைத்திருக்கும் கோட்டையை தகர்த்து விடுகிறார்.
சரியாக சொன்னீர்கள். நான் படித்தேன், நான் சம்பாதித்தேன், நான் சாதித்தேன் என்று நாம் வாழும் வாழ்க்கையின் அடிப்படையையே அவர் கேள்வி கேட்கிறார். இந்த அதிர்ச்சி தேவைப்படுகிறது. ஏனெனில் அப்பொழுதுதான் நாம் உண்மையிலேயே சிந்திக்கத் தொடங்குவோம். பலனை துறப்பதற்கு முன்பாக இந்த பலன் எனக்கு உரியது என்கிற எண்ணம் வரவேண்டுமல்லவா?
ஆமாம்.
ஆனால் ரமணர் செயலே உன்னுடையது இல்லை என்பும்போது அதன் பலன் மட்டும் எப்படி உன்னுடையதாகும் என்று கேட்கிறார். இதுதான் உண்மையான பற்றின்மை. வந்தவருக்கு துறவரம் மேற்கொள்வதுதான் உண்மையான பற்றின்மை என்றும் ஆத்ம ஞானத்திற்கான வழி என்றும் தீவிரமான எண்ணம் இருந்ததால் துறவு குறித்து அவர் மேலும் கேட்கிறார்.
ஆம், அப்படியானால் வீட்டை துறந்து துறவரம் மேற்கொள்ள தேவையில்லையா என்று கேட்கிறார்.
இதற்கு ரமணர் அளிக்கும் பதில் மீண்டும் நம்மை உள்நோக்கி பார்க்க வைக்கிறது.
ஆம், அவர் ஒரு மறக்க முடியாத கேள்வியை கேட்கிறார். வீடு உங்களிடம் இருக்கிறதா அல்லது நீங்கள் வீட்டில் இருக்கிறீர்களா?
நான் முதல் முறை இதை படித்தபோது எனக்கே தலை சுற்றிவிட்டது. என்ன அர்த்தத்தில் கேட்கிறார் என்று புரியவில்லை. நான் வீட்டுக்குள் தானே இருக்கிறேன் என்றுதான் தோன்றியது.
அவர் உண்மையில் என்ன சொல்ல வருகிறார்?
அது ஒரு பொறி போன்றது. அந்த தத்துவத்திற்குள் நீங்கள் நுழைந்தால் வெளியே வரும்போது வேறொரு மனிதராக வருவீர்கள். அவர் கேட்பது, பந்தம் என்பது வெளியே இருக்கும் பொருளில் இருக்கிறதா அல்லது உங்கள் மனதில் இருக்கிறதா என்பதுதான்.
ஓ,
அந்த வீடு, அதாவது செங்கலாலும் சிமெண்டாலும் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் உங்களை பிடித்து வைத்திருக்கிறதா அல்லது இது எனது வீடு என்கிற எண்ணம் உங்கள் மனதில் இருக்கிறதே, அது உங்களை பிடித்து வைத்திருக்கிறதா?
இப்போது புரிகிறது.
வந்தவரும் இதை உடனடியாக புரிந்து கொள்கிறார். என் மனதில்தான் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறார். அவர் ஒப்புக்கொண்ட அடுத்த கணமே ரமணர் அடுத்த அடியை வைக்கிறார். அது என்னவென்றால், அப்படியானால் கண்ணுக்கு தெரியும் இந்த கட்டடத்தை விட்டு செல்வதால் என்ன பயன் ஏற்பட போகிறது என்பதுதான். நீங்கள் இங்கிருந்து இமயமலைக்கு செல்லலாம். ஆனால் உங்கள் மனதிற்குள் உங்கள் வீட்டையும் உறவுகளையும் கவலைகளையும் சுமந்து சென்றால்
நீங்கள் இடத்தை தான் மாற்றியுள்ளீர்கள், நிலையை மாற்றவில்லை.
அதேதான். அது எப்படி துறவாகும்?
அப்படியென்றால் உண்மையான துறவு என்பது ஆடையை மாற்றுவதோ அல்லது இடத்தை மாற்றுவதோ அல்ல, அது மனதை மாற்றுவது.
ஆம்.
நான் என்னுடையது என்கிற எண்ணங்களை கைவிடுவதுதான் உண்மையான துறவு. இதை அவர் மிக அழகாக விளக்கிவிட்டார்.
ஆம், நான் செய்கிறேன் என்கிற எண்ணமும் இது எனது வீடு என்கிற எண்ணமும் ஒரே இடத்திலிருந்துதான் வருகின்றன. அதுதான் நான் என்கிற மூல எண்ணம். அந்த வேரை வெட்டாமல் இலைகளையும் கிளைகளையும் வெட்டுவதில் பயனில்லை என்கிறார். நீங்கள் ஒரு குடும்பத் தலைவராக இருந்து கொண்டே மனதளவில் எல்லா பற்றுகளையும் விட்டால் நீங்களே உண்மையான சந்நியாசி. ஆனால் அதே சமயம் காவி உடை அணிந்து கொண்டு ஆசிரமத்தில் இருந்து கொண்டு நான் ஒரு பெரிய துறவி என்கிற எண்ணத்தோடு இருந்தால் அதுவும் ஒரு வகையான பந்தம்தான்.
சரியாக சொன்னீர்கள். இந்த விளக்கத்திற்கு பிறகுதான் வந்தவருக்கு முழுமையாக புரிகிறது. அவர் இந்த உரையாடலின் சாரத்தை ஒரே வரியில் கூறுகிறார். இப்போது புரிகிறது, துறவு என்றால் கர்மமே, கர்த்தா இல்லாத கர்மம்.
ஆம், கர்மயோகமும் சந்நியாசமும் வெவ்வேறு விஷயங்கள் அல்ல. அவை அனைத்தும் நான் என்ற எண்ணத்தை விடுவதன் வெவ்வேறு வடிவங்கள்தான்.
ஆம், அந்த புரிதல் வந்த பிறகு அவருக்கு ஒரு அறிவார்ந்த ஆர்வம் எழுகிறது. அதாவது மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை.
அவர் என்ன கேட்கிறார்?
ஜீவன் முக்தனுக்கு கர்மம் உண்டா என்று கேட்கிறார். அதாவது ஞானமடைந்த ஒருவருக்கு விதிப்படி நடக்க வேண்டிய செயல்கள் ஏதேனும் எஞ்சி இருக்குமா என்று கேட்கிறார்.
இது ஒரு தத்துவார்த்தமான கேள்வி. நாமும் பல சமயங்களில் இப்படி சிந்திப்போம். புத்தர் ஞானமடைந்த பிறகும் ஏன் உடலில் இருந்தார்?
ஆமாம்.
ரமணர் ஏன் உடலில் இருந்தார்? அவர்களுக்கு பசிக்குமா? அவர்களுக்கு வலிக்குமா? இப்படி பல கேள்விகள் எழும். இதற்கு ரமணர் நேரடியாக பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் வேறு விதமாக அணுகுகிறார்.
ஆம், இதற்கு நேரடியாக பதில் சொல்வது மிகவும் எளிது. ஆனால் ரமணருக்கு அந்த பதிலால் கேள்வியாளருக்கு எந்த பயனும் இல்லை என்று தெரியும். அதனால்
அதனால் அவர் மீண்டும் ஒரு எதிர்கேள்வியை கேட்கிறார். நீ ஜீவன் முக்தனாக இருந்து இந்த கேள்வியை கேட்கிறாயா?
இதுவும் ஒரு வகையான அதிர்ச்சி வைத்தியம்தான். அவர் ஏன் இப்படி கேட்கிறார்? ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதில் என்ன தவறு?
தவறு இல்லை. ஆனால் நோக்கம் என்ன என்பதுதான் முக்கியம்.
advaida vedanta த்தில் இது ஒரு முக்கியமான பயிற்சி முறை. கேள்வி கேட்பவரின் மனநிலையை தான் அவர்கள் பார்ப்பார்களே தவிர கேள்வியின் உள்ளடக்கத்தை அல்ல.
ஓ,
ஏனெனில் ஜீவன் முக்தனின் நிலையை பற்றி நாம் எவ்வளவுதான் பேசினாலும் அது சர்க்கரையை சுவைக்காத இருவர் அதன் சுவையை பற்றி விவாதிப்பது போன்றதுதான்.
அது சரிதான்.
அது வெறும் வார்த்தை ஜாலமாக மனதிற்கு ஒரு தீனியாக இருக்குமே தவிர எந்த மாற்றத்தையும் கொண்டு வராது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த கேள்வி இப்போதைக்கு உனக்கு தேவையற்றது. உன்னுடைய உடனடி பிரச்சனை நீ ஜீவன் முக்தனாக இல்லை என்பதுதான். முதலில் அந்த நிலையை அடைய முயற்சி செய் என்கிறார்.
ஆம், அதன் பிறகு இந்த கேள்விக்கு உனக்கே பதில் தெரியும், இந்த கேள்வியே உனக்கு எழாது என்கிறார்.
மிக சரியாக சொன்னீர்கள். அதனால்தான் இறுதியாக ஒரு வரியில் முடிக்கிறார். முக்தி என்பது மனதின் செயல்பாடு அற்ற நிலையே ஆகும்.
ஓ, மனம் செயல்பட்டு கொண்டிருந்தால்தானே கர்த்தா, கர்மா, பந்தம், முக்தி, ஜீவன் முக்தன் என்று ஆயிரம் கேள்விகள் வரும். மனதின் செயல்பாடே நின்று போன ஒரு நிலையில் இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன இடம் இருக்கிறது?
எதுவும் இல்லை. அந்த நிலையை அடைந்து விட்டால் இந்த கேள்விக்கே அர்த்தம் இருக்காது. அது அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று, விவாதிக்கப்பட வேண்டியது அல்ல. ஆக இந்த ஆழமான அதே சமயம் மிகவும் எளிமையான உரையாடலிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னவென்றால், கர்மயோகம் என்பது செயலை விடுவதோ அல்லது பலனை விடுவதோ அல்ல.
அது நான் செய்கிறேன் என்கிற அந்த உணர்வையே விடுவது. உண்மையான துறவு என்பது வீட்டை விட்டு வெளியே செல்வதல்ல, மனதிற்குள் இருக்கும் நான் என்னுடையது என்கிற எண்ணங்களை விட்டு வெளியே வருவது.
ஆம், இதை நாம் எந்த சூழ்நிலையிலிருந்தாலும் பயிற்சி செய்ய முடியும். ஒரு மென்பொருள் பொறியாளர், ஒரு ஆசிரியர், ஒரு ஓவியர், ஒரு மருத்துவர், ஒரு தாய் என யார் வேண்டுமானாலும் தங்கள் அன்றாட வேலைகளை
ஒரு சாட்சி பாவத்தோடு, அதாவது விலகி நின்று கவனிக்கும் மனநிலையோடு செய்ய முடியும்.
ஆம், இது என் மூலமாக நடக்கிறது என்கிற உணர்வோடு செய்ய முடியும். அப்படி செய்யும்போது வேலையின் அழுத்தம் குறையும், வெற்றியால் கர்வமோ தோல்வியால் துக்கமோ ஏற்படாது, செயலின் தரம் மேம்படும்.
கீதையின் சாரத்தை இவ்வளவு எளிமையாகவும் அனுபவபூர்வமாகவும் விளக்கும் இந்த உரையாடல் உண்மையில் ஒரு பொக்கிஷம். இது வெறும் தத்துவம் மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை.
நாம் இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிறிய சிந்தனை பயிற்சி.
சொல்லுங்கள்.
நாளை உங்கள் அன்றாட வேலைகளை செய்யும்போது, அது ஒரு முக்கியமான சந்திப்பாக இருக்கலாம், குழந்தைக்கு உணவு ஊட்டுவதாக இருக்கலாம், அல்லது ஒரு மின்னஞ்சல் அனுப்புவதாக இருக்கலாம். அந்த செயலை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு கணம் கண் மூடி, இதை நான் செய்யவில்லை,
இது என் வழியாக நிகழ்கிறது என்று முழு மனதோடு உணர முயற்சி செய்து பார்த்தால் என்னவாகும்?
அந்த வேலையின் மீதான உங்கள் பார்வை, அதனால் ஏற்படும் அழுத்தம், வெல்ல வேண்டும் என்கிற பதற்றம், தோற்றுவிடுவாமோ என்கிற பயம், இவற்றில் ஏதேனும் ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுமா?
இந்த ஒரு கேள்வியோடு விடைபெறுகிறோம். சிந்தித்து பாருங்கள்.
உரையாடல் ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள். உரை விளக்கம் இதோ கொஞ்சம் அமுதம் வலையொலி தளம்.